எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய Radha Ramarao சேனலுக்கு உங்கள் எல்லாரையுமே welcome பண்ணுறேன். இந்த வீடியோவில் செய்யறதுக்கு ரொம்ப சுலபமாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சேமியா rava kichadi எப்படி செய்யலாங்கிறத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஹோட்டல் ஸ்டைலில் தேங்காய் சட்னி எப்படி அரைக்கிறாங்க அதையும் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா இனிமேல் தேங்காய் சட்னி இந்த முறையில் அரைப்பீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இனிமேல் உங்கள் வீட்டு டிஃபன் ரெசிப்பியில் கண்டிப்பாக இந்த சேமியா rava kichadi இருக்கும், அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வீவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். நீங்களும் தொடர்ந்து என்னோடய வீடியோ பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க.
கல்யாண வீடுகளில் செய்யக்கூடிய சேமியா rava kichadi பார்க்க போகிறோம். இதுக்கும் கொஞ்சம் காய்கறி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கப்பு ரவை அப்படின்னா அதே அளவு சேமியா, அது வறுத்ததோ வறுக்காதோ எது வேணால் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சாறு பீன்ஸு, கொஞ்சமாக ஒரு அரை கைப்பிடி பட்டாணி, சின்ன கேரட்டாக இருந்தால் ஒன்று, பெருசாக இருந்தால் பாதி எடுத்துக்கலாம். தோல் எடுத்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை. இப்போ இந்த சேமியா ரவாலாம் வறுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல நம்ம சுடுதண்ணி எடுத்து கொதிக்க வச்சுக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கப்பு ரவை ஒரு கப்பு சேமியா அப்படின்னா ரெண்டு கப்பு ஆகிடுது இல்லையா? அப்போ ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி அப்படிங்கிறப்ப நாலு கப்பு அளந்து கொடுங்க. ஒரு கப்பு ரவைக்கு ரெண்டு கப்பு தண்ணி, ஒரு கப்பு சேமியாவுக்கு ரெண்டு கப்பு தண்ணி, நாலு கப்பு அளந்துட்டு எதுக்கும் இருக்கட்டும்னு சொல்லிட்டு இன்னும் ஒரு கப்பு தண்ணியும் சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. அதாவது அஞ்சு கப்பு தண்ணி நம்ம எடுத்து இப்போ கொதிக்க வைக்க போகிறோம். ரவையை பொறுத்து இந்த தண்ணி அளவு மாறுபடுங்க. சன்ன ரவையாக இருந்தால் இந்த நாலு கப்பு தண்ணி போதும். கொஞ்சம் பெரிய ரவையாக இருந்தால் நமக்கு அஞ்சு கப்பு தேவைப்படுங்க. அதனால் எப்போதுமே தண்ணியை நம்ம பக்கத்தில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொதிக்க வச்சுக்கணும். வாணலியில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் முதல்ல நான் சேமியா சேர்க்குறேன். சேமியா சேர்த்துட்டு நல்லா அது ஆயிலில் கோட்டிங் ஆகிட்டு ஒரு நிமிஷங்க, ஒரே ஒரு நிமிஷம் அப்படி பெரட்டி விட்டுட்டு அடுத்தது நம்ம ரவையை சேர்க்கணும். அந்த ரவை சேமியா ரெண்டுமே அட் அ டைமில் நிறம் மாறாத அளவுக்கு நம்ம வறுக்கணுங்க. சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எதுக்காகனா ரவையை விட சேமியா வந்து நல்லா அந்த ஆயிலில் கோட்டிங் ஆனாதான் ஒரே நேரத்தில் நிறம் மாறாமல் நம்ம சேமியா ரவை ரெண்டையுமே வறுக்கலாம். ரவை அங்கங்கே நல்லா ஒயிட் கலராக பொரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு நமக்கு வறுபட்டாலே போதும். இதை நம்ம வேறு ஒரு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதே வாணலிலே இப்போ நம்ம காய்கறியெல்லாம் தாளிதம் போட்டு வேக வைக்க போகிறோம். திரும்பவும் பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். நல்லா தாளிதம் பார்த்திங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம் உப்புமாவுக்கு எப்படி தாளிப்போமோ அதே மாதிரி நல்லா பருப்புக்கள்லாம் நல்லா தாராளமாக போட்டுக்கோங்க. இஞ்சியும் பச்சை மிளகாவும் நான் தாளிதம் எடுத்துக்கிறேன். ஒரு மூணு பச்சை மிளகா, நல்லா ஒன்றரை இன்ச்சுக்கு இஞ்சி தோல் எடுத்து எல்லாத்தையும் நம்ம நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். ஒரு ஆறுக்கு கருவேப்பிலை அதையும் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ காய்கறியெல்லாம் நம்ம வேக வைக்கலை, அதனால் முதல்ல என்ன பண்ணலாம், காய்கறியை வேக வச்சுக்கலாம். இதில் வெங்காயம் வேணால் சேர்த்துக்கோங்க. ஆனால் வெங்காயத்தை தவிர்த்துருங்க. கிச்சடிக்கு வெங்காயம்லாம் சேர்க்கணுன்னு அவசியமே இல்லைங்க. இப்படி செஞ்சாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குடமிளகா இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ரொம்ப நல்லா வாசனையாக இருக்குங்க. ஓரளவுக்கு நிறம் மாறி இருக்குது. ஆயிலை நல்லா ஃப்ரை பண்ணியிருக்கோம். கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க.
முதல்ல இந்த மாதிரி நல்லா ஆயிலில் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் நம்ம அடுத்தது வெந்நீரை போடுறப்ப ரொம்ப சட்டுன்னு உங்களுக்கு காய்கறி வேகுங்க. நல்லா பொடி பொடி பொடியாக நறுக்கிருக்கணுங்க அந்த பீன்ஸு கேரட் எல்லாமே. பாருங்கள், ஒரு கப்பு தண்ணி நான் எடுத்து வச்சுருக்கேன். தேவைப்பட்டால் நம்ம அப்புறம் சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துட்றேன். ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம கொதிக்க விடணுங்க. இந்த மாதிரி கொதிக்கிறப்ப நீங்கள் அந்த காய்கறியெல்லாம் செக் பண்ணி பாருங்கள், நல்லா வெந்திருக்கா அப்படின்னு சொல்லி. வெந்ததுக்கப்புறம் நம்ம இந்த சேமியா ரவை ரெண்டையும் சேர்க்கலாம். ஏன்னா வெந்நீரில் சேமியா ரவை போட்டப்புறம் ரெண்டு நிமிஷத்தில் உங்களுக்கு கெட்டி பட்டுடும். காய் வேகலைன்னா நல்லா இருக்காது. காய் வெந்தப்புறம் பாருங்கள், இந்த சேமியாவையும் ரவையும் ஒன்றா சேர்த்து நம்ம சேர்க்குறோம். கொஞ்சம் கூட கட்டி தட்டாதுங்க. நீங்கள் சரியாக வறுக்கலைன்னா அங்கங்கே அந்த சேமியாவும் ரவையும் கட்டி தட்டு போயிட்டு நல்லாவே இருக்காது. இப்போ நான் கிளறி காமிக்கிறேன் பாருங்கள். எல்லாமே ஓரளவு சிம் ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேமில் தாங்க வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அந்த கொதிக்கிற தண்ணி ரவையோடு சேர்ந்து கேஸ் ஸ்டவ் வெளியெல்லாம் தெறிக்கும், கையிலலாம் தெறிக்கும். அதனால் சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நிதானமாக வேக வைக்கிறப்பயே ரவை வேகிற நேரத்துலையே சேமியாவும் வெந்துடும். கொழ கொழன்னு களி மாதிரியோ இல்லை கூழ் மாதிரி ஆகாது. அப்படியே சூடு ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பொல பொலன்னு இருக்கும். முக்கியமாக சிம் ஃப்ளேமில் வச்சு செய்யுங்க. பாருங்கள், பக்கத்தில் அந்த ஒரு கப்பு தண்ணி பாக்கி இருக்குங்க. நாலு கப்பு தண்ணி தாராளமாக இருந்தது. நல்லா கெட்டிப்பட்டு எடுத்து அடுப்பை நிறுத்திட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் அப்படியே நம்ம அந்த சூட்லேயே வேக விடணுங்க. இந்த மாதிரி வேக விடுறப்ப சேமியா ஹண்ட்ரட் பர்சன்ட் வெந்திருக்கும். கிச்சடி பரிமாறத்துக்கு முன்னாடி ஒரு தேங்காய் சட்னி அரைச்சிக்கலாம். இது ஹோட்டல் ஸ்டைல் தேங்காய் சட்னி. இது வரைக்கும் யாரும் இந்த மாதிரி அரைச்சிருக்க மாட்டீங்க. இதுக்கு முக்கியமாக என்ன மெத்தடில் நம்ம அரைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக தேங்காய் சட்னினா பச்சை மிளகாய், இஞ்சி, தேவைப்பட்டால் புளி, பொட்டுக்கடலை, இது கூட தேங்காய் சேர்த்துருவீங்க. ஆனால் இந்த மெத்தட் சட்னியில் தேங்காவை முதல்ல சேர்க்காம மற்ற பொருட்கள்லாம் சேர்த்து நல்லா நைஸாக முதல்ல நீங்கள் தண்ணி விடாமல் பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. அதுக்கப்புறம் நம்ம தேங்காய் சேர்க்கணுங்க. பொதுவாகவே பச்சையாக நம்ம தேங்காய் சாப்பிட்றது அப்படின்னா இந்த மாதிரி தேங்காய் சட்னியில் தான். அப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா போட்டு தேங்காவை நைஸாக அரைக்கிறப்ப சூடுனால தேங்காவினுடைய சத்துக்கள் நமக்கு போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நம்ம அரைக்கிறப்ப நல்லா நிறைய தண்ணி விடலாம். இப்போ பொதுவாக இந்த மாதிரி அரைக்கிறப்ப கெட்டி சட்னின்னு சொல்லுவாங்க ஹோட்டல்ஸில். அதாவது பொட்டுக்கடலையெல்லாம் நல்லா நைஸாக அரைச்சாச்சு மிளகாயோட. கடைசியாக நம்ம தேங்காவை சேர்க்குறோம். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்க்குறோம். அதுக்கப்புறம் ஓரளவுக்கு கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு ஒரு நிமிஷம் தாங்க தேங்காய் நல்லா அரைப்பட்டுடும். இந்த மாதிரி நீங்கள் அரைச்சிங்கன்னா பொட்டுக்கடலை நைஸாக இருக்கிறதுனால நம்ம நிறைய தண்ணி விட்டு இந்த சட்னியை நீர்க்க கூட கரைச்சிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு தேங்காவை அரைப்பட்டப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க. நல்லா வாசனையாக இருக்கும். இது முழுக்க கர்நாடகாவில் இந்த மாதிரி தான் தேங்காய் சட்னி அரைப்பாங்க. அதையும் ஒரு பல்ஸ் மோடில் அரைச்சதுக்கப்புறம் ஒரு கிண்ணத்தில் மாற்றிடுறேன். இதுக்கு ஒரு கடுகு மட்டும் தாளித்து போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை நம்ம அடுத்தது கிச்சடி கூட நம்ம சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட போகிறோம். பொதுவாகவே இந்த மாதிரி சேமியா rava kichadi அப்படின்னா தேங்காய் சட்னி தாங்க ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், உப்புமாவும் ரெண்டு நிமிஷம் கழிச்சு எப்படி நல்லா அந்த சேமியாலாம் வெந்திருக்கு, பொல பொலன்னு இருக்கும், ரவையெல்லாம் கட்டி தட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி கரண்டியால் நல்லா கிளறி விட்டு இப்படி உடச்சி கொடுத்துக்கோங்க, அருமையாக இருக்குங்க.
கிச்சடி பிடிக்காதவங்க கூட சாப்பிடுவாங்க. முக்கியமாக பாருங்கள், இதில் நம்ம நிறைய காய்கறிகள் சேர்த்துருக்கோம். கடைசியாக நான் ஒரு டீஸ்பூன் நான் நெய் சேர்க்குறேன். ஒரு சின்ன எலுமிச்சம்பழம், அதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழத்தை நம்ம புழிஞ்சிக்கலாம். இது வேண்டாம்னா நீங்கள் தக்காளி கூட உப்புமா பண்ணுறப்ப கூட சேர்த்துக்கலாம். இன்னும் அங்கங்கே பார்க்க ரெட்டிஷாக கலர்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி எலுமிச்சம்பழம் ஜூஸும் சேர்த்துட்டு கிளறிட்டு நான் கரண்டியால் எடுத்து பரிமாறுறேன் பாருங்கள். கரண்டியில் கொஞ்சம் கூட ஒட்டாதுங்க. நீங்கள் கல்யாண மண்டபங்களில் பார்த்தீங்கன்னா வாளியில் வச்சுருப்பாங்க இந்த மாதிரி கிச்சடியை. இலையில் எடுத்து போடுறப்ப பொல பொலன்னு இருக்கும், ஒட்டவே ஒட்டாது. யாருமே கரண்டியில் எண்ணெயெல்லாம் அப்ளை பண்ணிட்டா பரிமாறுறது கிடையாது. சரியான அளவு எண்ணெய் தண்ணியில் நல்லா வேக விட்டாலே பொல பொலன்னு இருக்குங்க. முக்கியமாக இந்த கிச்சடி பார்த்திங்கன்னா மறுநாள் நீங்கள் நைட்டு பண்ணுறீங்க, மறுநாள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு வெளியே சூடு பண்ணால் கூட அவ்வளோ பொல பொலன்னு இருக்குங்க. அதனால் வாரத்துக்கு ஒரு நாள் இனிமேல் இந்த மாதிரி சேமியா rava kichadi உங்கள் வீட்டு டிஃபனாக நீங்கள் மெனுவில் சேர்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நினச்சிங்கன்னா லைக்ஸ் கொடுங்க, கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத வியூவர்ஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.